வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏற்கனவே ஒரு லேடி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்களா இங்க. அவன் வந்து பார்த்துருக்கான். ஆனா அப்பவே பிடிச்சிருக்கலாம்ல. அவங்க எவ்வளவு பேர் வீட்டு வேலை செய்ய தானே வராங்க இங்க, வேற எதுக்கு வராங்க? செக்யூரிட்டி சேஃப்டி கிடையாது இது பில்டிங்ல. சேஃப்டி இல்லாதனால இந்த மாதிரி நடக்குது.
இந்த கேஜி வாசல்ல இருந்து அந்த காலேஜ் வரைக்கும் எங்களுக்கு லைட்டே கிடையாது.
கே- கேஜி வாசல்ல இருந்து லைட் எதுவுமே கிடையாது, சேஃப்டி கிடையாதான்.
நாங்க எவ்வளவு சொல்லிட்டோம் லைட்டு போடுங்கன்னு. எங்களுக்கு ஒரு பஸ் வசதி பண்ணுங்க
ஒருத்தர ஒருத்தரா ரெண்டு பேரா எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அசீசன்ல வந்து
கிடையாது. நாங்க இங்க இருந்து எப்படி போவோம்?
இல்ல இல்ல,
இருங்கம்மா கொஞ்சம். அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க உடனே எடுக்கணும் ஆக்ஷன். எதுவுமே எடுக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அலட்சியமா செல் நோண்டிட்டு உட்காந்துருக்காங்க.
இங்க வேலை செய்யறவங்க மொத்த பேரும் சின்ன பசங்களா இருக்குதுங்க.
அப்புறம் துரத்திட்டு போற மூணு பேரு ஆம்பளைங்க எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க நின்னு.
எத்தனை மணிக்கு நான் இதுவாயிட்டு ஒருத்தரை போய் கேளுங்க, பின்னாடி போய்.
அப்புறம் எதுக்கு ஆம்பளைங்கன்னு இருக்காங்க.
லிஃப்ட்ல நடந்து போயிட்டு இருந்தேன். அப்ப பின்னாடி ஒருத்தன் ஃபாலோ பண்ணினே வந்தான் ஃபாலோ பண்ணினே வந்தான் வந்துட்டு என்ன லிஃப்ட்டுக்கு ஏற்ற வந்து கை பிடிச்சி இழுத்தான். நான் திரும்ப தட்டி விட்டு போனேன். திரும்ப திரும்ப என்ன பின்னாடி ஃபாலோ பண்ணே வந்து பின்னாடி வந்து கட்டி பிடிச்சி என்கிட்ட தப்பான தவற இது பண்ண ஆரம்பிச்சான். அதனால நான் இப்ப அசோசியேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனா அவங்க அதுக்கு எதுவும் ரெஸ்பான்ஸே பண்ணல. அதனால இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷன் மூலியமா கம்ப்ளைண்ட்.
இது இந்த சம்பவம் நடந்தது எப்படி, எங்கே நடந்தது?
இது டி பிளாக்ல ஒன்பதாவது ஒன்பது மணிக்கு நடந்தது.
நீங்கள் லிஃப்ட்டில் இது பண்ணி வேலைக்காக வந்திருந்தீங்களா?
காலையில் லிஃப்ட்ல போகும்போது வேலைக்காக வந்திருந்தேன்.
சரி, அந்த நபர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்? அடையாளம்
யாருன்னே தெரியல, யாருன்னு தெரியாத நபர் தான்.
வட இந்திய தமிழரா இல்லை இது வட இந்திய வட மாநிலத்தவரா தமிழ்நாட்டுக்காரங்களா?
தமிழ்நாடு ஆள் தான் நினைக்கிறேன்.
மூஞ்சில என்ன துணி எதனா கட்டியிருந்தாரா?
தமிழ்நாட்டு ஆளுங்க.
இல்ல, அதெல்லாம் எதுவும் கட்டிருக்கல.
ஓகே, லிஃப்ட்டில் எதுவும் சிசிடிவி காட்சிகள்லாம் இல்லையா?
எல்லாம் இருந்தது, எல்லாத்தையும் எடுத்துருக்கோம்.
ஓகே, நிர்வாகம் என்ன சொல்கிறாங்க அசோசியேஷனில்?
அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க ஏதோ ரெஸ்பான்ஸ் எதுவும் கொடுக்கல. அதனால நான் தனிப்பட்ட
காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கீங்க.
இப்போ என்னம்மா கோரிக்கை வைக்கிறீங்க நீங்கள்?
அவனை சும்மாவே விடக்கூடாது. அவனை எடுத்து வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு.
நடந்திருந்தது. அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அதனாலதான் இந்த வாட்டி நான்
லைட் இல்லைன்னு சொல்லு. இந்த கடைசி வரைக்கும் அந்த கடைசி வரைக்கும்
அதே மாதிரி இந்த போற வழியில லைட்லாம் எதுவுமே இல்லை. எங்களுக்கு லேடிஸ்க்கு யாருக்கும் சேஃபே கிடையாது. ஃபர்ஸ்ட் அந்த சேஃப்டியே இல்லை.
சேஃப்டி கிடையாது. இந்த கேஜ்ல இருந்து காலேஜ்.